அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
உருவாய் அருவாய். அவர் தினம் சொல்லுவார், உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் காப்பி குடிக்கல, டீ குடிக்கல, மாமிசத்தை நினைக்கிறதும் இல்லை. திருவாசகம் வந்த உடனே பக்தரெல்லாம் பார்மேல் சிவபுரம் போல் கொண்டாடும் உத்தரகோச மங்கை ஊர் அப்படின்னு திருவாசகம். அங்கே உபதேசம் கேட்டுக்கிட்டேங்கிறார். போனேன், உட்கார்ந்தேன், கையில மஞ்ச கயிறு கட்டிவிட்டாங்க. அது கல்யாணமாகிற மாதிரி, கடவுளுக்கு நமக்கும் கல்யாணமாகிற மாதிரி. கல்யாணத்துக்கு காப்பு கட்டுவாங்கல்ல, காப்பு நான் கட்ட கனா கண்டேன் தோழினான் ஆண்டாள் நாச்சியார். அது மாதிரி சிவன் கோயிலுக்குள்ள போறான், சிவபெருமானுக்கு முன்னால நிக்கிறான், திருவாசகம் படிக்கிறான், கண்ணீர் கொட்டுது. அன்னைக்கு திருவாசகத்துக்கு பைசா வேணுமா? ஆமா சார், பணம் வேணும், அதானே முக்கியம். 40ஆம் தலைப்பு குலாப்பத்து படிக்க சொல்லுங்கள். சிவபெருமானே வேணுமா? சிவபுராணம் படியுங்கள், சிவபெருமானே வந்து உங்க மடியில உட்கார்ந்திருப்பார். செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே.
எனக்கு திருவாசகத்துல ஒரு வரி ரொம்ப பிடிக்குங்கய்யா, அந்த விலங்கு மனத்தால் விமலா உனக்கு அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு திருவாசகம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட ஒரு நூல்?
நான் திருவாசகத்துக்கு வாழ்க்கைப்பட்டவன். ஒரே வரி. 1958 இருந்து இன்னைக்கு வரைக்கும் திருவாசகத்தில் தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். மதுரையிலே எங்க வீட்டுக்கு பேரே திருவாசகம்தான். திருவாசகத்தை பற்றி ஒரு நிகழ்ச்சி உங்களுக்கு சொல்றேன். நான் எப்போ திருவாசகத்தோடு தொடர்பு கொண்டேன் என்பதை. 1958 எனக்கு 15 வயசு. எங்க அப்பா 2 புத்தகம் வாங்கி கொடுத்தாங்க. அந்த காலத்து அப்பாக்கள்லாம் புத்தகம் வாங்கி கொடுப்பாங்க. இந்த காலத்து அப்பாக்கள் செல் வாங்கி கொடுக்கறாங்க. அது எப்படின்னு எனக்கு புரியல. அந்த காலத்துல அருமையான புத்தகம். ஒரு புத்தகம் மர்ரே ராஜம் பதிப்பு, 1 ரூபா விலை திருவாசகம்.
ஒரு ரூபாய்.
1 ரூபா, 1 ரூபா ஒரு புத்தகம் 1 ரூபா. இன்னொரு புத்தகம் மகாகவி பாரதியார் கவிதைகள் சக்தி கோவிந்தன் பதிப்பு, 1 ரூபா 50 பைசா. 2.5 ரூபாய்க்கு 2 புஸ்தகம், 2 கண்கள். நானும் என் தம்பியும். எங்க அப்பா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, சாயங்காலம் நம்ம வீட்டில் உட்கார்ந்து பாரதியார் பாட்டுக்களை வாய் விட்டு படிக்கணும். ராத்திரி வீட்டில் விளக்கேத்தி வச்சு திருவாசகம் முறைப்படி படிக்கணும். இன்னைக்கு ஒரு பதிகம், நாளைக்கு நாளானைக்கு திருவாசகம் மொத்தம் 51 தலைப்பு, 658 பாட்டு. இதை முழுக்க படிக்கணும். நாங்கள் 51 தலைப்பு ஒரு நாளைக்கு ஒன்னா படிப்போம்.
சாயந்தரம் விளக்கேற்றி வச்சு. இது 1958 தொடங்குறேன். அப்ப திருவாசகத்தை பத்தி ரொம்ப தெரியாது. எங்க அப்பா சொன்னதுக்காக நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க படிக்கிறோம். ஒரு 2-3 மாசம் ஆச்சு. நான் அந்த காலத்துல மாமிசம் சாப்பிடுவேன். எங்க அப்பா அம்மாலாம் சாப்பிடுவாங்க. குருவியெல்லாம் சாப்பிட்டு இருக்கேன். இந்த திருவாசகம் வந்துதா என்னமோ தெரியல, ராத்திரி மீன் சாப்பிட்டேன், மீன் குழம்பு. மறுநாள் காலையிலையும் அந்த மீன் குழம்ப விடாம சாப்பிட்டேன். நல்லா இருக்கு. இட்லிக்கு நெய் விட்டு சாப்பிடுவேன். இட்லி, நெய், மீன் குழம்பு நல்லா இருந்துச்சு. ஒரு இட்லி கூடவே சாப்பிட்டுட்டேன். பால் சாப்பிடுவேன், காப்பி சாப்பிடுவேன். அன்னைக்கு காப்பியும் சாப்பிட்டேன். ஒரு மணி நேரம் ஆச்சு, எடுத்தது வாந்தி, ஒரு மாதிரி ஆயிப்போச்சு. வேண்டாம், நிறுத்து. காப்பி கிடையாது, டீ கிடையாது, மாமிசம் கிடையாது. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் காப்பி குடிக்கல, டீ குடிக்கல, மாமிசத்தை நினைக்கிறதும் இல்லை. திருவாசகம் வந்த உடனே லேசா என்னை திருப்பி விட்டுருச்சு. என் மனசுல அது பட்டுது. இருங்க, முக்கியமான நிகழ்ச்சி. எங்க ஊர்ல ஒரு சிவபூஜை மகாநாடு நடத்தினாங்க தேவகோட்டையில. தமிழ் வள்ளல் மெய்யப்ப செட்டியார்னு ஒரு பெரிய கோடீஸ்வரர். நம்ம திருவையாத்துல அந்த 1937 10 லட்சம் ரூபாய் செலவழிச்சு அறம் வளர்த்த நாயகி அம்மனுக்கு கருங்கல் திருப்பணி கோயில் கட்டினவர். 1937 10 லட்சம். அவர் அங்க வந்து ஒரு மகாநாடு நடத்துறார். நான் அப்போ எனக்கு 15 வயசு. இந்த என் நல்ல பேச்சு கேட்ட ஒரு ஆசை. அறிஞர் அண்ணா பேச்சு கேட்டிருக்கேன், முத்துராமலிங்க தேவர் பேச்சு கேட்டிருக்கேன், வாயை திறந்து கேட்டிருக்கேன் எல்லாம். அப்போ போய் உட்கார்ந்துட்டேன். சிவபூஜை மகாநாடு, தமிழ்கடல் ராய சொக்கலிங்கம் அப்படின்னு ரொம்ப படிச்சவர் ஒரு பெரியவர். அவருக்கு அப்பவே வயசு கிட்டத்தட்ட 70க்கு மேல. அவர் அன்னைக்கு சொல்றாரு, நான் இன்னைக்கு உபதேசம் கேட்கப் போகிறேன். உபதேசம்னா தெரியுமா? குருநாதன் மூலம் அஞ்செழுத்து மந்திரத்தை பெற்றுக்கொள்வது. வெளிநாட்டுக்கு போறதுக்கு பாஸ்போர்ட் வாங்குறோம் பாருங்க, கடவுள்கிட்ட போறதுக்கு குருவின் மூலம் தீட்சை எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுக்கு பேரு சிவ தீட்சைன்னு பேரு, உபதேசம்னு பேரு. அந்த பெரியவர் சொல்றாரு, தமிழ்கடல் ராய சொக்கலிங்கனார், எனக்கு வயசு 70 ஆச்சு, நான் இத்தனை வருஷமா உபதேசம் கேட்கல, ஏன்னா கொடுக்கறதுக்கான ஆள் எனக்கு கிடைக்கல, அவர் தகுதியானவரா இருக்கணும்ல, அதுக்கான நாளும் கிடைக்கல. இப்போ நாளைக்கு நான் உத்தரகோசமங்கையில் உபதேசம் கேட்டுக்கொள்ளப் போகிறேன். உத்தரகோசமங்கை என்பது மாணிக்க வாசக பெருமான் திருவாசகத்தில் குழைந்து குழைந்து பாடிய திருத்தலம். அதுக்கு வேற பாட்டு கிடையாது, பாட்டு பூரா திருவாசகம் தான். திருவாசகத்துல தான் உத்தரகோசமங்கை அவ்வளவு சிறப்பாக பாடப்பட்டது. கொடுக்கக்கூடிய குருநாதர் யாரு? பழனியிலே உள்ள ஈசான சிவாச்சாரியார். அவர் யார் தெரியுமா?
யாழ்ப்பாணத்துல ஆறுமுக நாவலர்னு ஒருத்தர் இருந்தார். இந்த பழைய தமிழ் ஆட்களுக்கு தெரியும். ஆறுமுக நாவலர் பேரறிஞர், பைபிளை தமிழில் மொழிபெயர்த்தவர், அவ்வளவு பெரிய ஆளு. ஆறுமுக நாவலருடைய சீடர் ஒரு மிகப்பெரியவர், ஜெகநாதர்னு பேரு, ஜெகநாதையர். அவருடைய சீடர் இந்த ஈசான சிவாச்சாரிய சுவாமிகள். செந்தில்நாதன் அவருக்கு இன்னொரு பேரு அந்த மாணவருக்கு. இந்த ஈசான சிவாச்சாரிய சுவாமிகள் பழனியில் வாழ்ந்தவர், வேதமும் படித்தவர், தமிழும் படித்தவர், உயர்ந்த ஞானி. அவர் கிடைச்சிருக்காரு, நாளைக்கு நான் அவர்கிட்ட உபதேசம் வாங்க போறேன் அப்படின்னு இந்த தமிழ் கடல் சொல்லிட்டார். நான் வாயை பார்த்துக்கிட்டே இருக்கேன். இவர் 70 வயசுல இவர் உபதேசம் கேட்க போறாரு. மறுநாளைக்கு அந்த விழா தொடர்கிறது. மறுநாள் வந்துட்டாங்க. அன்னைக்கு மார்கழி மாசம் திருவாதிரை தரிசனம், மாணிக்க வாசகருக்கு உபதேசம் கிடைச்ச நாள். வந்துட்டார். வந்து சொல்றாரு, நான் இன்னைக்கு காலையில உத்தரகோச மங்கையிலே பக்தரெல்லாம் பார்மேல் சிவபுரம் போல் கொண்டாடும் உத்தரகோச மங்கை ஊர் அப்படின்னு திருவாசகம், அங்கே உபதேசம் கேட்டுக்கிட்டேங்கிறாரு. எனக்கா ஆச்சரியம். 70 வயசு கடந்து இன்னைக்கு இந்த பெரியவர்கிட்ட அந்த ஊர்ல ஆளும் கிடைச்சிது, நாளும் கிடைச்சிது, இடமும் கிடைச்சிது, வாங்கியிருக்காரு. அன்னைக்கு 12:30 மணிக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. அங்க இருக்கவர் சொல்றாரு, இன்னைக்கு உத்தரகோச மங்கையில போய் இவர் உபதேசம் வாங்கிக்கிட்டாரு. உபதேசம் கொடுத்தவர் ஈசான சிவாச்சாரிய சுவாமிகள், ரொம்ப பெரியவர், இவர் செந்தில்நாதையருடைய மாணவர், இவர்கிட்ட உபதேசம் வாங்குறது பெரிய பாக்கியம், நீங்க யாரும் வாங்கணும்னு நினைச்சால் இன்னைக்கு மத்தியானம் 2 மணிக்கு தேவகோட்டையிலே குருபூஜ மடத்திலே இவர் உபதேசம் கொடுக்கிறார். அந்த ஊர்ல சோம நாராயணன் செட்டியார்னு ஒரு திருப்பணி செல்வர், அவர்கிட்ட போனேன். நான் உபதேசம் கேட்கலாமா? எனக்கு 15 வயசு, கல்யாணம் ஆகலை, கேட்கலாமா? அவர் என்ன தெரியுமா கேட்டார், டே பையில பணம் வச்சிருக்கியா? அந்த காலத்துல ஒரு ஜிப்பா போடுவேன், பையில ஒரு 5 ரூபா வச்சிருந்தேன். 5 ரூபா இருக்கு, பரவாயில்ல, சும்மா வாங்கப்படாது, அந்த 5 ரூபாயை போட்டுட்டு உபதேசம் வாங்கிக்கோ. போனேன், உட்கார்ந்தேன். கையில மஞ்ச கயிறு கட்டிவிட்டாங்க. அது கல்யாணமாகிற மாதிரி, கடவுளுக்கு நமக்கும் கல்யாணமாகிற மாதிரி. கல்யாணத்துக்கு காப்பு கட்டுவாங்கல்ல, காப்பு நான் கட்ட கனா கண்டேன் தோழினான் ஆண்டாள் நாச்சியார், அது மாதிரி மஞ்ச கயிறு கட்டிவிட்டாங்க. கட்டிட்டு அவர் எனக்கு அஞ்செழுத்து மந்திரத்தை உபதேசம் பண்ணினார். எனக்கு ஒன்றும் புரியாது, நான் கேட்டுக்கிட்டேன். வெளியில எங்க வீட்டுக்கு வந்தனா எங்க அப்பா கேட்கறாங்க, என்னடா கையில மஞ்ச கயிறு? இல்லை, போனவங்களுக்கெல்லாம் கட்டுனாங்க.
வேற என்ன பண்றது? உபதேசம் கேட்டியா? ஆமா கேட்டேன். எப்படிடா கேட்கலாம்? உனக்கு வயசு கம்மி, கல்யாணம் காட்சி ஆகல, சின்ன பிள்ளை, நாங்களே இன்னும் உபதேசம் வாங்கிக்கல, நீ என்ன வாங்கிக்கிட்டேன்? கடுமையா திட்டுறாங்க. மத்தியானம் நான் சாப்பிடல, கண்ணீர் வந்தது, அழுதேன், படுத்தேன், அப்படி தூங்கிட்டேன். சாயந்தரம் 4:30 மணிக்கு எங்க அப்பா என்னை கையை பிடிச்சி கூட்டிக்கிட்டாங்க. வா அவர்கிட்டே போய் கேட்போம். ஈசான சிவாச்சாரியார்கிட்ட. அவர் உட்கார்ந்து இருக்கார். பெரிய பெரிய ஆளெல்லாம் சுத்தி உட்கார்ந்து இருக்காங்க. எங்க அப்பா கூட்டிக்கிட்டு போனாங்க. இந்த பையனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, இவன் சின்ன பையன், இவனுக்கு போய் உபதேசம் கொடுத்துருக்கிறீங்க, இனிமே என்ன செய்யறது? அவர் அப்படி சிரிக்கிறார். எங்கள்கிட்ட அனுமதி வாங்காம உபதேசம் வாங்கி விட்டான். அவர் சொல்றார், உடம்புக்குத்தான் நீங்க அப்பா அம்மா, ஆன்மாவுக்கு அப்பா அம்மா பரமேஸ்வரன். அவங்கிட்ட போறதுக்கு உபதேசம் உங்கள் அனுமதி தேவையில்லை. இந்த பையன் என்ன பண்றது இனிமே? ஒவ்வொரு நாளும் உடம்புல 16 இடத்துல திருநீறு பூசி சிவபெருமான கும்பிடட்டும், இந்த பையன் நல்லா இருப்பான். இந்த பையனுக்கு அழுக அழுகையா வருது. ஏன்னா மத்தியானம் சாப்பிடலை, அப்பா திட்டு. சிவன் கோயிலுக்குள்ள போறான், சிவபெருமானுக்கு முன்னால நிக்கிறான், திருவாசகம் படிக்கிறான், கண்ணீர் கொட்டுது. அன்னைக்கு திருவாசகத்துக்கு அந்த பையன் ஆளானான். அந்த பையன்தான் இப்போ உங்கள்கிட்ட பேசி கொண்டிருக்கிறான். என்னால் அறியா பதம் தந்தாய், யானது அறியாதே கெட்டேன். திருவாசகம் அன்னைக்கு பிடிச்சுக்கிச்சு திருவாசகம். காலேஜுக்கு வந்த உடனே காரைக்குடி அழகப்பா கல்லூரியிலே டாக்டர் வாசுப மாணிக்கனார் இந்த பையனை பிடிச்சுக்கிட்டார். ஏண்டா மத்தியானம் சாப்பிட்டு என்னடா பண்ணுவே? சும்மா தான் உட்கார்ந்து இருப்பேன். என் அறைக்கு வா, உனக்கு என்ன பிடிக்கும்? திருவாசகம் பிடிக்கும். எங்க ஒரு பாட்டு சொல்லு. நான் பாட்டு சொல்லுவேன், அவர் அர்த்தம் சொல்லுவார். 658 திருவாசகத்துல 400 திருவாசகம் அவர்கிட்ட ஒப்பிச்சேன், பாடம் பண்ணி ஒப்பிச்சேன். அவருக்கு சந்தோஷம். 2.5 ரூபாய்க்கு ஒரு புஸ்தகம் வாங்கி கொடுத்தார். அவர் கையெழுத்து போட்டு. புத்தகத்தை விட அவர் கையெழுத்து சிறப்பு. அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் திருவாசகம் நம்முடைய உயிர் நூல், உணர்வு நூல். நிறைய பேசலாம், இப்ப அதெல்லாம் பேச நேரம் இல்லை. திருவாசகம் தான் இன்னைக்கு எல்லாம். வாழ்க்கையில இன்பமா துன்பமா எல்லாம் திருவாசகம். யாரு இறந்து போனா உங்களுக்கு இன்னைக்கு சொல்றேன், அவங்க வீட்டுல போய் கேதம் கேட்கிறோம். அதனால இறந்தவருக்கு எந்த லாபமும் கிடையாது. அங்க போய் ஒரு திருவாசகம் படிக்கணும், அந்த ஆன்மா அமைதி அடையும். இறந்ததுக்கு பின்னாலும் ஆன்மாவுக்கு அமைதியை தரக்கூடிய நூல் திருவாசகம். இங்கேயும் அமைதி கொடுக்கும். கல்யாணம் ஆகணுமா? 17ஆம் தலைப்பு அன்னை 10 திருவாசகம் படிக்க சொல்லுங்க. பொண்ணுக்கும் பையனுக்கும் நல்ல இடத்துல கல்யாணம் நடக்கும். குழந்தை வேணுமா? 21ஆம் தலைப்பு கோயில் மூத்த திருப்பதிகம் படிக்க சொல்லுங்க, நல்ல பிள்ளைகள் பிறக்கும். பைசா வேணுமா? ஆமா சார், பணம் வேணும், அதானே முக்கியம். 40ஆம் தலைப்பு குலா 10 படிக்க சொல்லுங்கள், நல்ல பணம் கிடைக்கும். சார் சிவபெருமானே வேணும், இன்னைய ஆச்சரியமா இருக்கு, எல்லாரும் வேற எதையோ கேட்கிறான். சிவபெருமானே வேணுமா? சிவபுராணம் படியுங்கள், சிவபெருமானே வந்து உங்க மடியில உட்கார்ந்திருப்பார். திருவாசகம் மாதிரி ஒரு நூல் கிடையாது. போன் மெல்டிங் சாங், எலும்பை உருக்கக்கூடிய நூல் என்று ரெவரண்ட் ஃபாதர் G.U. Pope சொன்ன நூல் திருவாசகம். நமக்கு இன்னைக்கும் எல்லாம் திருவாசகம் தான்.
ஐயா, நீங்க வந்து திருவாசகத்தை பத்தி நிறைய மேடைகள்ல பேசி நாங்க கேட்டிருக்கோம். அப்ப எல்லாமே நீங்க தொடங்கும் போது ஒரு பாட்டோட தொடங்குவீங்க. அந்த பாட்டை மட்டும்.
நான் மேடையில பேசுற பொழுது ரெண்டு பாட்டு எப்பவும் சொல்லுவேன். எங்க தேவகோட்டையில ஒரு பிள்ளையார் காலில் சிலம்பு போட்டிருப்பார். சிலம்பணி விநாயகர்னு அவருக்கு பேர். நான் சின்ன பிள்ளையா இருந்த போது அங்கதான் போய் கும்பிடுவேன். அதனால அவரு மேல ஒருத்தர் ஒரு பதிற்று பத்து அந்தாதி பாடினார். அந்த பாட்டு எனக்கு மனசுல தங்கிது. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணிய கடலில் தோன்றி திறமுறு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. என்னமோ இந்த பாட்டு மனசுல தங்கிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 10,000 முறை இந்த பாட்டை சொல்லியிருப்பேன். இதை சொல்லி கும்பிட்டா பிள்ளையார் எனக்கு அருள் பண்றார். அதனால நான் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன். கடவுள் நம்புற இடத்துல தானே இருப்பார். நீங்க நம்புனீங்கன்னா நடக்கும். கல்லுன்னா அது கல்லு, கடவுள்னா கடவுள். உங்க நம்பிக்கைக்குத்தான் பரிசு.
கந்தர் அனுபூதியில அதை பத்தின உங்களுடைய அனுபவம், அதை படிச்ச அனுபவம்.
கந்தர் அனுபூதிக்கு என்ன பெருமை தெரியுமா? கந்தர் அனுபூதியில எந்த ஊரையும் அருணகிரியார் பாடல. வயலூர வெளியில திருப்புகள்ல பாடுறார், திருவண்ணாமலைய பாடுறார், பல ஊர்களை பாடுறார். இந்த கந்தர் அனுபூதி 51 பாட்டுல எந்த ஊரையும் பாடல, ஒரே ஒரு ஊரை மட்டும் பாடுறார்.
எந்த ஊருங்க ஐயா?
அது எந்த ஊர் தெரியுமா? திருச்செங்கோடு. சேலத்துக்கு பக்கத்துல திருச்செங்கோடு. நாகமலை, நாககிரி, சர்ப்பகிரி, சர்ப்பமலை, அதுக்கு பல பேர். நாககிரின்னா பாம்பு மலை, அந்த மலையே பாம்பு வடிவத்தில் இருக்கும். நாகாசல வேலவ நாடுக வித்யாகா சுரலோக சிகாமணியே. நாகாசலம்னா பாம்பு மலை. அந்த ஊரை பத்தி கந்தர் அனுபூதியில மட்டும் இருக்கும். அனுபூதிக்கு என்ன பெருமை தெரியுமா? பொருளும் கிடைக்கும், அருளும் கிடைக்கும். முதல்ல பொருள் வேணுமா இல்லையா? கிடைக்கும், அருள் கிடைக்கும். வாரியார் சுவாமி தான் எனக்கு சொல்லி கொடுத்தார். டேய், கடைசியா இந்த பாட்டை படி. எந்த பாட்டை? உருவாய் அருவாய். அவர் தினம் சொல்லுவார், உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
குருவாக வந்து அருள் செய். இன்னொன்னு தெரியுமா, இந்த பிரசங்கம் பண்றவங்கெல்லாம் மேடையில கடைசியில இந்த பாட்டை சொல்லுவாங்க, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வருவாயினா வரும்படி. ஆனா அந்த பாட்டு அருமையான பாட்டு. ஒவ்வொரு பாட்டும் அதில் அருமை. ஒரே ஒரு பாட்டு சொல்றேன் உங்களுக்கு. இதுல கந்தர் அனுபூதியில இருந்து, எங்க மதுரையில ஒரு சாமி, அவர் ஒரு பெரிய சித்தர், கட்டிகுளம் மாயாண்டி சுவாமிகள்னு அவருக்கு பேர். 1930 சமாதியானவர், பெரிய ஞானி. மதுரையில ஒரு முறை அவர் நடந்து வர்றார். கோவணம் தான் கட்டியிருப்பார், உடம்பு பூரா விபூதி அள்ளி போட்டுக்கிட்டு இருப்பார். அப்படி வர்றார். இந்த நாடகத்துல எல்லாம் நடிக்கிறவர் மாரியப்ப சுவாமின்னு ஒருத்தர். அந்த காலத்துல, அந்த கேபி சுந்தராம்பாள் காலத்துக்கெல்லாம் முன்னால நாடகத்துல நல்லா பாடுறவர் மாரியப்ப சுவாமி. அவருக்கு எல்லாரும் அவரை பாராட்டுவாங்க, ரொம்ப பெரியவர். நம்ம இன்னைக்கு சினிமா நடிகர்களை பாராட்டுறோம் பாருங்க, அது மாதிரி மாரியப்ப சாமியை அப்படி கும்பிடுவாங்க. மாரியப்ப சாமி வாசப்பல்ல உட்கார்ந்து இருக்கார். கட்டிகுளம் மாயாண்டி சாமிங்கிற சித்தர் மதுரையில அவர் பாடு நடந்து போறார். இந்த மாரியப்ப சாமி நினைக்கிறார், இந்த ஆளை சித்தர்னு சொல்றாங்க, இவர் சித்தரா இல்லையா, பைத்தியக்காரன் போல தெரிகிறாரே. நான் இப்ப ஒரு பாட்டை நினைக்கிறேன், நினைச்ச பாட்டை இவர் சொன்னால் இவர் சித்தர், இல்லைன்னா இல்லை இவர் பித்தர். மாரியப்ப சாமி நினைக்கிறாரா? கட்டிகுளம் மாயாண்டி சாமி அங்கேருந்து இங்கே வந்துட்டாரு. நிமிந்து பார்க்கிறார். செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே. சரியா? காலில் விழுந்துட்டார். எந்த பாட்டை இவர் கந்தர் அனுபூதியில நினைச்சாரோ அந்த பாட்டை சித்தர் சொல்லிவிட்டார். அந்த பாட்டு என்ன தெரியுமா? சும்மா இரு சொல்லற. அருணகிரிநாதருக்கு முருகன் கொடுத்த உபதேசம் அது. செம்மான் மகளை திருடும் திருடன், வள்ளி நாச்சியார திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணிக்கிட்டவன். நம்ம தமிழ்ல களவு மனம் கற்பு மனம்னு ரெண்டு உண்டு. வீட்டுக்காரங்களா பார்த்து ஏற்பாடு பண்ணி பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சா அது கற்பு மனம். நம்மளா போய் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டா அது களவு மனம். முருகனுக்கு தெய்வ யானை மனம் கற்பு மனம், வள்ளி மனம் காதல் மனம். செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான். அவனுக்கு பிறப்பு இறப்பு கிடையாது. சும்மா இரு சொல்லற, எல்லாத்தையும் விட்டுட்டு சும்மா இரு. சும்மா இருன்னா மனசு சும்மா இருக்கணும், வாய் சும்மா இருந்து புண்ணியம் இல்லை. மனசுல கண்டதை நினைக்கப்படாது. சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருள் ஒன்று அறிந்திலனே, அம்மா பொருள் ஒன்று அறிந்திலனே. எப்படியும் அர்த்தம் பண்ணலாம். இந்த பாட்டை சொன்ன உடனே அவர் காலில் விழுந்துட்டார்.
இது முக்கியமான பாட்டு கந்தர் அனுபூதியில. நான் அந்த காலத்துல போட்டிக்காக 51 பாட்டையும் பாடம் பண்ணேன். இன்னைக்கு நல்லா இருக்கு. ஆடும் வரிவேல் அணிசேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய், தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானே சகோதரனை. உன்னை பாடனப்பா, வேற ஒண்ணு வேண்டாம். அனுபூதி அனுபவிக்கக்கூடிய செல்வம். பூதின்னா செல்வம், விபூதின்னா ஈடு இணையில்லாத செல்வம், அனுபூதின்னா அனுபவிக்கக்கூடிய செல்வம். கந்தர் அனுபூதி 51 பாடலும் அருணகிரியார் கிளியாக மாறி முருகன் தோளில் அமர்ந்து உபதேசம் மாதிரி பாடிய பாடல்கள் 51 பாட்டுக்கள். அதுக்கு பேரு அனுபூதி. கந்தர் அனுபூதி பெற்று கந்தர் அனுபூதி சொன்ன எந்த அருள் நாடி இருக்கும் நாள் என்னாலோ தாயுமானவர் அப்படி பாடுவார். அதுதான் அனுபூதி.
ஏன் நிறைய விஷயங்கள் நீங்க சொன்னீங்க. இப்ப நீங்க வந்து அந்த காலத்துல இருந்த அந்த பக்தியையும் பார்த்திருப்பீங்க, இப்ப நிகழ்காலத்துல இருக்கவங்களுடைய பக்தியையும் பார்த்திருப்பீங்க. அப்ப இந்த இரண்டு பக்திக்குமான வேறுபாடுன்னு சொல்லி நீங்க நினைக்கிறது என்னங்க ஐயா?
அந்த காலத்துல பக்தர்கள் கடவுளரையே கேட்டார்கள், நீ வரணும், நீ எனக்கு காட்சி கொடுக்கணும். இந்த காலத்து பக்தர்கள் கடவுளிடம் கேட்கிறார்கள், எனக்கு அது வேணும், இது வேணும், கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், எனக்கு பைசா வேணும். நம்ம வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சு. அவர்கள் நீ வரணும்னு கேட்டாங்க. இது நீ எனக்கு இதையெல்லாம் கொடுக்கணும், கொடுக்கலன்னா சண்டை போடுவேன். நம்ம பக்தி இப்படி ஆகிப்போச்சு. இன்னும் ஒன்று, பக்திங்கிறது இப்போ ரொம்ப சடங்கா மாறிப்போச்சு. எனக்கு ஒரு பெரிய கவலை அது. கோயிலுக்கு போனியா? ஆமா போனேன். அர்ச்சனை பண்ணனியா? ஆமா பண்ணிட்டேன். எல்லாரு பேரும் நட்சத்திரம் சொன்னியா? சொல்லிட்டேன். தேங்காய் வாழைப்பழம் கொடுத்ததை வாங்கிட்டியா? வாங்கிட்டேன். தேங்காய் நம்ம தேங்காய் தானா சின்ன தேங்காயா? நம்ம தேங்காய் தான். வாங்கிட்டியா? ஆமா. சரி வா வீட்டுக்கு போவோம். இது வழிபாடு ஆகாது. நீங்க கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணுங்க, எனக்கு ஆட்சேபனை இல்லை. அந்த நேரத்தில் உங்க மனசு கடவுள்கிட்ட போகணும். மனசு போகலைன்னா அது என்னத்துக்குங்க? அப்புறம் கோயிலுக்கு எதுக்கு போறோம்? மனசு போக மாட்டேங்குது. அங்க பார்க்குறோம், இங்க பார்க்குறோம், ரெண்டு பாட்டை படிக்கிறோம். பாட்டு படிக்கிற போது கூட மனசு கடவுள்கிட்ட போகலை. பக்தி என்பது கடவுளோடு இணைந்து இருப்பது. ஆன்மீகம் என்பதே கடவுளை பற்றி பேசுவது அல்ல ஆன்மீகம், கடவுளோடு பேசுவது ஆன்மீகம். எதிர்த்தாப்புல முருகனை நிக்க விட்டு, ஏப்பா முருகா எனக்கு எல்லாம் கொடுத்த, ரொம்ப நல்லா இருக்கிறேன், நீ என்னை விட்டு போயிடக்கூடாதுப்பா அப்படின்னு பேசுங்க, சந்தோஷமா இருக்கும். மனிதனோடு பேசுவதை விட கடவுளோடு பேசுவது மகிழ்ச்சி. அதுக்குத்தான் பக்தின்னு பேரு. இன்னைக்கு அது ரொம்ப குறைஞ்சி போச்சு. நம்ம என்ன பண்றோம்? கோயிலுக்கு போனியா, அர்ச்சனை பண்ணனியா, வந்துரு. கிறிஸ்தவ பெருமக்கள் கோயில்ல பைபிள்ல உள்ளதையெல்லாம் சொல்றாங்க. அவங்க அப்படியே அதை நம்புறாங்க.
இஸ்லாமிய பெருமக்கள் திருக்குரான்ல உள்ளத சொல்றாங்க, அவங்க அதை அப்படியும் நம்பி கும்பிடுறாங்க. இந்த இந்து பெருமக்கள் அதெல்லாம் சொல்றதே கிடையாது. ஒன்று தேவாரம், திருவாசகம் தேவாரமா அப்படின்னு ஒரு ஊரு அந்த பக்கம் இருக்குங்கிறாங்க. நம்ம அப்படி ஆக்கிவிட்டோம். நம்ம பள்ளிக்கூடங்கள்ல எல்லாம் தேவாரம், திருவாசகம், திருவாய்மொழி இல்லாம இப்ப எடுத்து விட்டாங்க. எனக்கு ஒரு பெரிய கவலை. எப்போ தமிழ் வாழ வேணும் என்று எண்ணுகிறீர்களோ அப்போ தமிழை படிக்கணுமா இல்லையா?
நிச்சயமா.
அகநானூறும் புறநானூறும் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் தேவாரமும் திருவாசகமும் திருவருட்பாவும் இன்னைக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? நீங்க படிக்காமலே தமிழ் வாழ்கன்னா தமிழ் எப்படி வாழும்? கல்லூரிகள்ல அது போகணும், பிள்ளைகளுக்கு படிப்பு போகணும். கோயிலுக்குள்ள போனா ஒரு தேவாரம் சொல்லு, ஒரு திருவாசகம் சொல்லு, கடவுள் அதுக்கு அர்த்தத்தை சொல்லு, கடவுளோட பேசு, நல்லா இருப்பேன். இதுக்குத்தான் பக்தின்னு பேர். இந்த பக்தி தான் வளர வேண்டும். பழைய பக்தி வேற, இந்த பக்தி வேற. நாங்கள்லாம் அந்த தலைமுறை.
ஐயா, நிறைய விஷயங்கள் பேசுனீங்க. உங்களுடைய வாழ்க்கை அனுபவங்கள், இன்னும் சொல்லணும்னா சஷ்டி விரதத்துல முருகரா பார்த்து அனுப்பிச்சு வச்சு இன்னைக்கு ஏதோ ஒரு நடமாடும் முருகர்கிட்ட பேசிட்டு இருக்க மாதிரி.
முருகா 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 முருகா. மனுஷன் மனுஷன்தான், கடவுள் கடவுள் தான். நாங்கள்லாம் கடவுளிடத்திலே பிச்சை வாங்கக்கூடிய பிச்சைக்காரர்கள். இந்த திருவண்ணாமலையில யோகிராம் சுரத்குமார்னு ஒரு பெரிய சித்தர் வாழ்ந்தார். அவர் என்ன தெரியுமா சொல்லுவார்? நான் பிச்சைக்காரன்பார். கடவுள்கிட்ட நான் பிச்சை எடுத்து உனக்கு போடுறேன்பார். அது மாதிரி கடவுள் எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காமிச்சிருக்கார். எல்லாருக்கும் நல்லதை சொல்லு. அம்மா நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் உங்களை வாழ்த்தினால் சத்தியமா நான் நல்லா இருக்கணும்னு நீங்கள் வாழ்த்துவீர்கள். எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த பிரார்த்தனை பண்ணனா நம்ம நல்லா இருப்போம். இதுதான் நாங்க பண்ற வேலை. எல்லாரும் நல்லா இருக்கணும், அந்த ஓரத்துல நாங்களும் நல்லா இருக்கணும், போதும்.
வேலை பளு இருக்க இந்த சூழல்லையும் எங்களுக்காக நேரம் தந்து இந்த நேர்காணல்ல வந்து கலந்துக்கிட்டதுக்கு உங்களுக்கு இந்த நேரத்துல நன்றி சொல்லிக்கிறோங்க ஐயா. நன்றிங்க ஐயா.
எல்லாருக்கும் நன்றி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, அதான் நம்முடைய பிரார்த்தனை. IBC Bakthi நேயர்களுக்கு நம்முடைய நன்றி. ஒரு பேட்டிக்கு ஏற்பாடு செய்து உள்ளே இருந்த பலவற்றை வெளியில் கொண்டு வந்த உங்களுக்கு என்னுடைய நன்றி. எல்லாரும் நன்றாக மகிழ்ச்சியாக இறைவன் திருவருளால் நிம்மதியாக வாழ்க.
அழகு நகைகளின் நந்தவனம் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஜுவல்லரி.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.